இப்போ நாம் இன்றைக்கு வந்து என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, மிக முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டிலே பிறந்த ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்படக்கூடிய, ரொம்ப ப்ரைடு வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கி நாங்கள் காட்ட போகிறோம். கீழடி நம் தாய்மடி. கீழடி என்பது எங்கே இருக்குன்னா, நம்ம மதுரையிலிருந்து திருப்புவனம் போகிற இடத்துலேருந்து உள்ள கீழடி கிராமம் இருக்குது. நான் போயிருக்கேன், அண்மையில் போயிட்டு வந்தேன். அந்த கீழடியில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அற்புதமான ஒரு காட்சியகம் அமைத்திருக்கு, கீழடி காட்சியகம். அதை எல்லாரும் பாருங்கள், தயவு செய்து அனைவரும் பார்க்கப்பட வேண்டிய ஒரு காட்சியகம். ஏன்னா அதை நான் பார்த்துட்டு சொல்கிறேன், உலக நாடுகளாக நான் போயிருக்கிறேன், ஜெர்மனி, லண்டன்லாம் போயிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிந்த ஒரு சிறந்த அருங்காட்சியகம் எங்கே இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் கீழடியில் இருக்கிறது. நான் பார்த்து வந்தேன். என் மாணவ செல்வங்கள் உறுதியாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் கீழடி என்பதை முதல் முதல்ல நம்ம அமர்நாத் ராமகிருஷ்ணா தான் கண்டுபிடிச்சார். அவர் தான் வந்து தோண்ட ஆரம்பித்தது. பல அரிய செய்திகள்லாம் வெளியே வந்துச்சு. இந்திய வரலாற்றிலேயே புரட்டி எடுக்கக்கூடிய செய்திகள். அதாவது வரலாறு என்பது வைகை கரையிலிருந்து தான் தொடங்கப்பட வேண்டும், கங்கை சமவெளி இல்லை என்றதுக்கான சான்றாதாரங்கள்லாம் குவியல் குவியலாக கிடைச்ச இடம் தான் கீழடி. ஆதிச்சநல்லூர், அதுக்கப்புறம் சிவகலை, இங்கெல்லாம் தோண்டி இருக்கிறாங்க. கீழடி என்பது ஒரு நகர நாகரிகம், அர்பன் சிவிலைசேஷன் சொல்றாங்க. இதை விட முக்கியம் நம்ம ஆறு பாலகிருஷ்ணன் சொல்றது, இந்தியாவினுடைய தொன்மையான நாகரிகம் எது? சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகமும் கீழடி நாகரிகமும் நகர நாகரிகங்கள். அப்ப சிந்துவெளி நாகரிகத்திற்கும் கீழடிக்கும் மிக தொடர்பு இருக்கு. அங்க பயன்படுத்தப்பட்ட அந்த சுடுமண், அந்த கால்நடை சமூகம், அந்த தாய்வழி சமூகம், இதெல்லாம் வந்து முழுக்க வந்து தொடர்பா இருக்குது. பாகிஸ்தான்லேயே ஒரு திராவிட மொழி பேசப்படுது. அந்த மொழிக்கு பேரு பிராகியூன்னு பேரு. சிந்துவெளியில இருக்கிற விஷயங்கள், கீழடியில் கிடக்கிற விஷயங்கள் எல்லாமே சங்க இலக்கியங்கள்ல நம்முடைய முன்னோர்கள் அப்படியே பதிவு செய்திருக்கிறாங்க. சங்க இலக்கியங்கள் என்பவை முழுக்க முழுக்க பதிவு செய்யப்பட்ட மிகச்சிறந்த இலக்கியங்கள். இப்ப பீகார்ல நந்தர்கள் ஆழ்ந்தாங்க. அந்த நந்தர் டைனாசிட்டியை பத்தியான குறிப்பு சங்க இலக்கியத்துல வருது.
வைகை நதிக்கரையில் ஓர் நகர நாகரீகம் இருந்ததற்கான சான்றுகள் இன்று அறிவியல் பூர்வமாக
இருக்குது. நந்தர் கறந்த நிதியம் கொல்லோ அப்படின்னு சங்க இலக்கியத்தை சொல்றான். பாடலிபுத்திரத்தினுடைய அந்த நதியினுடைய கீழே நந்தர்கள் தங்கத்தை புதைச்சு வச்ச செய்தியை ஒரு சங்க புலவன் சொல்றான்.
இப்படிப்பட்ட அரிய செய்திகள், ஒட்டகத்தை பத்தி செய்தி இருக்குது, ஒட்டகத்தினுடைய எலும்பு பற்றிய செய்தி இருக்கு. பாலைவனத்துல ஒட்டகம் எலும்பை சாப்பிடும் என்ற செய்தி சங்க இலக்கியத்தில் இருக்குது. கீழடி என்பது தொடக்கத்தை மதுரையிலிருந்து நம்முடைய அழகன் குளம் சொல்லப்படுகிற ரோமானிய பேரரசு, ரோம நாணயங்களை கண்டெடுத்திருக்காங்க. ஏன்னா நம்ம எங்க ஊர் அதுதான், ராமநாதபுரம் தான் அந்த அழகன் குளம். அங்கிருந்து 367 சைட்ஸ் இருக்குது. அதுல ஒரு கீழடியில ஒரு சிறு இடத்துல நம்ம தோண்டும் போது இவ்வளவு கிடைச்சிருக்குன்னா 369 அந்த சைட்ஸை தோண்ட ஆரம்பிச்சா இந்திய வரலாறு இல்லை, உலக வரலாறே புரளும். அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு பகுதி. அதனால அந்த ஆவணத்தை உங்களுக்கு போடுறோம், நீங்க பாருங்க, ஆர்வத்தை வளர்த்துக்க. தொல்லியல் என்று சொல்லுகிற ஆர்கியாலஜி என்பதும் ஆந்த்ரோபாலஜி என்பதும் சோசியாலஜி என்பதும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சீனர்களோ ஜப்பானியர்களோ ஆங்கிலேயர்களோ முதல்ல தங்களுடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் டெக்னிக்கலுக்கு போகிறாங்க. அதனால் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் அதை போடுறோம், நீங்கள் பாருங்கள், நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நேரம் கருதி சுருக்கமாக முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.